ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பாலக்கீரை பருப்பு குழம்பு. பாலக்கீரை வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, துவரம்பருப்பு இரநூறு கிராம், நல்லெண்ணெய் தேவையான அளவு, பெருங்காயத்தூள் தேவையான அளவு, வெங்காயம் பத்து நம்பர், காஞ்ச மிளகாய் ரெண்டு, பச்சை மிளகாய் மூன்று, கொத்தமல்லி தேவையான அளவு, வெள்ளைப்பூடு, சீரகம், மல் மிளகு மூணையும் போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். அஞ்சு வெள்ளைப்பூடு அதை எடுத்துக்கோங்க. தக்காளி ரெண்டு, சின்ன சைஸ் தக்காளி ரெண்டு, பாலக்கீரை ஐநூறு கிராம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். கடாயை வச்சுருக்கேன், அடுப்பை காய வச்சு சட்டி நல்லா காஞ்சிருச்சு. அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். இப்போ கடுகு போட போகிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் போட போகிறோம். இப்போ பச்சை மிளகா, காஞ்ச மிளகா ரெண்டையும் போட போகிறோம். நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் வர வர வதக்க போகிறோம். இப்போ வெள்ளைப்பூடு, மிளகு, சீரகம் மூணையும் போட போகிறோம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி போட போகிறோம். தக்காளி நல்லா வதங்கட்டும்.